ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஃபார்முலாவை கையில் எடுத்த amithsha. காங்கிரசிடம் அப்போது திமுக சிக்கியது போன்று பாஜகவிடம் சிக்கப்போகும் அதிமுக. வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. அப்போது தமிழ்நாட்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி வைத்திருந்தார்கள். அந்த தேர்தலில் காங்கிரசுக்கு திமுக அறுபத்தி மூன்று தொகுதிகளை கொடுத்திருந்தது. அந்த நேரத்தில் திமுக நூத்தி இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் கூட்டணிகள் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சி அறுபத்தி மூன்று தொகுதிகளிலும், பாட்டாளி மக்கள் கட்சி முப்பது தொகுதிகளிலும், விசிக பத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டார்கள். ஆனால் அந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு முப்பது எம்எல்ஏக்கள் தொகுதிகளில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. அதிமுக அப்போது ஆட்சியை பிடித்தது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எப்படி திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வைத்திருந்த போது தொகுதி பங்கீடு நடத்துகிறார்களோ அதே போன்று இப்போது அதிமுகவும் பாஜகவும் தொகுதி பங்கீடு நடத்த வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவின் எண்ணமாக உள்ளது. என்றாலும் அந்த தேர்தலில் காங்கிரசுக்கு திமுக அறுபத்தி மூன்று தொகுதிகள் கொடுத்த நிலையில் தற்போது பாஜக அதிமுகவிடம் ஐம்பது தொகுதிகள் மட்டுமே கேட்பதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம். மீதமுள்ள தொகுதிகளை மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். இதன் காரணமாகவே தான் தமிழ்நாட்டில் இந்த முறை அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக பாஜகவை மேலும் வலுப்படுத்த அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்திவிட்டு செல்கிறாராம் amithsha. அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு தென் மாவட்டங்களில் இப்போது நல்ல செல்வாக்கு ஏற்பட்டுள்ளதாம். அதனால் அங்கு பாஜக சார்பில் அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ள amithsha திராவிட கட்சிகளைப் போன்று சாதி ரீதியாகவும் இந்த முறை வேட்பாளர்களை களம் இறக்குவதற்கு திட்டமிட்டு வருகிறாராம். அதனால் இந்த முறை பாஜகவுக்கு செல்வாக்குள்ள சில சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக போட்டியிடப் போகிறார்களாம். மேலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை amithsha கூட்டணி ஆட்சி என்று கூறி வரும் நிலையில் அவரோ அறுதி பெரும்பான்மை தொகுதியில் போட்டியிட்டு நாங்கள் தனித்துவமாக ஆட்சி அமைப்போம் என்று கூறி வருகிறார். இந்த நேரத்தில் தான் பாஜக மட்டுமே ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்டால் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் ஐம்பது தொகுதிகள் போய்விடும். ஆக மொத்தம் நூறு தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கே போய்விடும். அந்த வகையில் அதிமுகவுக்கு நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியால் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெறவே முடியாது. குறிப்பாக இந்த முறை கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் திமுக கூட்டணி மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழக கூட்டணியும் களத்தில் இருக்கிறது. அதனால் திமுக மீது மிகப்பெரிய அதிருப்தி இருந்தாலும் கூட எடப்பாடியால் குறைவான தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற முடியும். இந்த கோணத்தில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெறும் பட்சத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமைக்க முடியும். அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி கூடுதல் தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திமுக காங்கிரசின் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் ஃபார்முலாவை தற்போது டெல்லி பாஜகவும் கையில் எடுத்திருக்கிறது.
அந்த வகையில் திமுக தங்களது கூட்டணி கட்சிகளுக்கு எப்படி தொகுதிகளை அளித்ததோ அதே பாணியில் இந்த முறை அதிமுகவும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை வழங்க வேண்டும் என்று அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கவும் amithsha தயாராகி வருகிறார். குறிப்பாக கடந்த முறை மூன்று சதவீதம் ஓட்டுகள் வாங்கிய போது இருபது தொகுதிகள் கேட்டார்கள். ஆனால் இப்போது பாஜக பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் எடுத்து விட்டார்கள். அதனால் கண்டிப்பாக ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் கேட்பார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். என்றாலும் இந்த விவகாரத்தில் தொகுதி பங்கீடு நடக்கும்போது குறைவாகத்தான் தருவேன் என்று சொல்லி பார்ப்பார். ஆனால் amithsha மட்டுமின்றி பாமக, தேமுதிக உள்ளிட்ட எந்த கட்சிகளுமே இறங்கி வர மாட்டார்கள். அவர்கள் அதிமுகவை கைவிட்டு விட்டால் டெபாசிட் இழந்து அதிமுகவின் கதையே இந்த தேர்தலோடு முடிவுக்கு வந்துவிடும் என்பதனால் கூட்டணி கட்சிகள் கேட்கும் தொகுதிகளை கொடுத்து கூட்டணி ஆட்சியை அமைத்தாவது இந்த முறை அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்து வருகிறார். இந்த முறை அதிமுக தவறவிட்டால் அதன் பிறகு அதிமுகவினால் ஜென்மத்துக்கும் ஆட்சிக்கு வர முடியாது. அதிமுகவின் இடத்தை பாஜகவோ அல்லது தமிழக வெற்றிக் கழகமோ பிடித்து எடப்பாடி பழனிசாமியை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி விடுவார்கள். அதனால்தான் இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு பாஜக வரவில்லை என்றால் தோல்வி நிச்சயம் என்பதையும் தெரிந்து கொண்டு டெல்லிக்கு தேடி சென்று கூட்டணி பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு அதிமுகவின் பெருவாரியான வாக்குகளை பாஜக பிரிக்கிறது. அதிலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் ஐந்து தொகுதிகளில் அதிமுகவின் வேட்பாளர்களை பாஜக தோல்வியடைய செய்தது. பனிரெண்டு தொகுதிகளில் அதிமுகவுக்கு டெபாசிட் போனது. அதோடு நாற்பது சதவீதம் ஓட்டுகள் பெற்று வந்த அதிமுக கடந்த மக்களவைத் தேர்தலில் இருபது சதவீதத்துக்கும் இறங்கிவிட்டது. இதுபோன்ற பல விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி இந்த முறை இறங்கி வந்திருப்பதாக கூறுகிறார்கள். முக்கியமாக பாஜகவை பொறுத்தவரை அடுத்த தேர்தலிலோ அல்லது அதற்கடுத்த தேர்தலிலோ கூட தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த முறை விட்டுவிட்டால் அதன் பிறகு அவர் எப்போதுமே ஆட்சி அமைக்க முடியாது. படிப்படியாக தமிழ்நாட்டில் அதிமுக அழிந்துவிடும் என்பதுதான் அரசியல் வல்லுநர்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்போதைக்கு நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம், தனித்த ஆட்சி அமைப்போம் என்று கூறினாலும் தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி கட்சிகளுடன் டீல் போட்டு அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் சொல்லிவிடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. ஒருவேளை அப்படி கூட்டணி ஆட்சி அவர் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் கடைசி நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி உடைந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலில் அனாதையாய் விடப்படுவார் என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது. அடுத்த செய்தி, திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் காவல்துறை நடத்திய கட்ட பஞ்சாயத்து வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திய அதிமுக ஐடி விங். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளது. ஆனால் இது அனைத்தையும் மூடி மறைத்து வந்துள்ள திமுக திருப்புவனம் அஜித்குமார் மரணத்தில் வசமாக சிக்கிக் கொண்டது. இதன் காரணமாகவே கடந்த காலங்களில் நடைபெற்ற ஒட்டுமொத்த லாக்அப் மரணங்களும் இப்போது அம்பலத்துக்கு வந்துவிட்டது. அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் போலீஸ் அராஜகம் தலைவிரித்து ஆடுகிறது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமாரை தனிப்படை போலீசார் அந்த கோவில் பின்புறம் அழைத்து சென்று அடித்து படுகொலை செய்துள்ளார்கள்.
அவரது வாயில் மிளகாய் தூள் கலந்த தண்ணீரை குடிக்க வைத்து நான்கு போலீசார் மாறி மாறி அடித்துள்ளார்கள். இதன் காரணமாகவே போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டு அவர் மரணம் அடைந்துள்ளார். இதையடுத்து அந்த பகுதி மக்கள் போலீஸ் அராஜகத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அப்போது இந்த அஜித்குமார் மரணத்தை பெரிய விவகாரம் ஆக்கிவிடாதீர்கள் என்று அவரது குடும்பத்தாரை அழைத்துச் சென்று போலீசார் கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளார்கள். குறிப்பாக அவரது உடலை வாங்க மறுத்து வந்தபோது அஜித்குமாரின் உறவினர்களை ஒரு மண்டபத்துக்கு அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர், இதற்கு எதிராக யாரும் போராட்டம் நடத்த வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு நிறைய பணம் தருகிறோம் என்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் அந்த மண்டபத்தின் கதவுகளை அடித்து உடைத்துள்ளார்கள். காவல்துறையினரை கெட்ட வார்த்தைகளால் திட்டி தீர்த்துள்ளார்கள். அது குறித்த வீடியோ ஒன்றை தற்போது அதிமுக சார்பில் வெளியிட்டுள்ளார்கள். அந்த வீடியோவில் அஜித்குமாரின் குடும்பத்தாரிடம் போலீசார் அந்த மண்டபத்துக்குள் கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருப்பதை எதிர்த்து அந்த ஊர் மக்கள் அந்த மண்டபத்தின் வெளிப்புறம் நின்று கூச்சல் விட்டபடி மண்டபத்தின் கதவுகளை அடைத்து நொறுக்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து அதிமுக ஐடி விங் கூறுகையில், இப்படி அப்பாவி மக்களை திமுக ஆட்சியில் அடித்து கொலை செய்கிறார்கள். ஆனால் அதை வெளியில் தெரியாமல் மறைப்பதற்காக கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்புகள். காவல்துறையை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin ஒரு பொம்மையாக மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறார். அதோடு இந்த விஷயத்தை அதிமுக மிகப்பெரிய விவகாரமாக்கி விடுவார்கள் என்று mk.stalin பயந்து போனார். அதனால்தான் இதுவரை சிபிஐயே தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது என்று சொல்லி வந்தவர் இந்த வழக்கை விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவு போட்டுள்ளார். இல்லையேல் இந்த வழக்கையும் இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் நடைபெற்ற இருபத்தி மூன்று லாக்அப் மரணங்களைப் போன்று நீர்த்து போக வைத்திருப்பார் என்று அதிமுக ஐடி விங் தெரிவித்திருக்கிறது.
mk.stalin ஐ சுற்றி வளைக்கும் கூட்டணி கட்சிகள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் amithsha கூறி வரும் நிலையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வகிப்போம் என்று வெளிப்படையாக அறிவித்துள்ளார்கள். அதேபோல் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில் பங்கு கேட்டு வருகிறது. அவரைத் தொடர்ந்து thirumavalavan உம் திமுக கூட்டணியில் விசிகாவுக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் கேட்டு வருவதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்டுள்ளார். இதனால் தற்போது திமுக கூட்டணியிலும் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அதோடு mk.stalin முன்னிலையில் ஒரு மேடையில் பேசிய thirumavalavan திமுக கூட்டணிக்கு விழும் நான்கு ஓட்டுகளில் ஒரு ஓட்டு விசிகாவின் ஓட்டு என்று சொல்லி அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இப்படி அவர் சொன்னதை அடுத்து அப்படி என்றால் மீதமுள்ள மூன்று ஓட்டுகள் தான் திமுக, மதிமுக, காங்கிரஸ் மற்றும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு விழுகிறதா என்று அந்த கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் thirumavalavan உக்கு எதிர்குரல் எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, திமுக என்ற இரண்டு கட்சிகளில் யார் வெற்றி பெற்றாலும் கூட்டணி ஆட்சிதான் அமைக்க முடியும் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.